நரகத்தை காண்பீர்கள். அடுத்த வசனங்களில் நிச்சயமாக நீங்கள் நரகத்தை காண்பீர்கள், பின்னரும் கூறுகின்றேன் அதை உறுதியாக கண்ணால் காண்பீர்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இது அவ்வாறன்று, நீங்கள் விரைவில் அறிந்து கொள்வீர்கள், பின்னரும் அவ்வாறன்று விரைவில் அறிந்து கொள்வீர்கள் என முன்பு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை என்ன என்பதன் விளக்கமாகும். அதாவது நரகத்தை காண வேண்டிய நிலை ஏற்படும் என அவர்களுக்கு அல்லாஹ் எச்சரிக்கை விடுக்கின்றான். நரகம் ஒரு முறை நீண்ட பெருமூச்சு விடும். அப்பொழுது நெருக்கமான வானவர்கள், இறை தூதர்கள் ஆகிய அனைவரும் முழந்தாளிட்டு விழுந்து விடுவார்கள். அச்சமும் பிரம்மாண்டமும் நேரடியாக காணும் அமளிகளுமே இதற்கு காரணங்களாகும். இது தொடர்பாக அறிவிக்கப்பட்டுள்ள நபிமொழியில் இவ்வாறே காணப்படுகிறது. அருட்கொடை குறித்து விசாரணை. அடுத்த வசனத்தில் பின்னர் அந்நாளில் அருட்கொடைகள் குறித்து உறுதியாக நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என அல்லாஹ் தெரிவிக்கின்றான். அதாவது உங்களுக்கு அல்லாஹ் அருளிய சுகாதாரம், பாதுகாப்பு, வாழ்வாதாரம் முதலான அனைத்து அருட்கொடைகளுக்கும் நன்றி செலுத்தியது குறித்து விசாரிக்கப்படுவீர்கள். அந்த அருட்கொடைகளை நன்றியாலும் வழிபாட்டாலும் எந்த அளவுக்கு எதிர்கொண்டீர்கள் என விசாரிக்கப்படுவீர்கள். கொடுத்து வைத்த தோழர் அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: ஒரு நாள் அபுபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஓரிடத்தில் அமர்ந்திருந்தார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு வந்தார்கள். நீங்கள் இங்கு அமர்ந்திருப்பதற்கே காரணம் என்ன என்று கேட்டார்கள். சத்திய மார்க்கத்துடன் உங்களை அனுப்பிய இறைவன் மீது ஆணையாக பசியை தவிர வேறு எதுவும் எங்களை எங்கள் இல்லங்களிலிருந்து வெளியே வரச் செய்யவில்லை என்று இருவரும் பதிலளித்தனர். அப்பொழுது நபி அவர்கள், என்னை சத்தியத்துடன் அனுப்பியவன் மீது ஆணையாக என்னையும் அதுதான் வெளியே வரச் செய்தது, அதை தவிர வேறு எதுவும் என்னை வெளியே வரச் செய்யவில்லை என்றார்கள். பின்னர் அவர்கள் அனைவரும் நடந்தனர். அன்சாரிகளில் ஒருவரது இல்லத்திற்கு வந்தனர். அப்பொழுது அந்த மனிதர் வீட்டில் இல்லை. வீட்டில் இருந்த அவருடைய துணைவியார் நபி அவர்களையும் உடன் வந்த தோழர்களையும் வரவேற்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பெண்ணிடம் அவர் எங்கே என்று கேட்டார்கள். அதற்கு அப்பெண் எங்களுக்காக சுவை நீர் கொண்டு வருவதற்காக வெளியே சென்றுள்ளார் என்று பதிலளித்தார். பின்னர் அவர்களின் தோழர் அப்பெண்ணின் கணவர் ஒரு தோல் பையை சுமந்து கொண்டு அங்கு வந்தார். நபி அவர்களை பார்த்ததும் நான் கொடுத்து வைத்தவன் என்று சொல்லிவிட்டு, வாழ்த்துக்கள், இன்று என்னை சந்தித்த நபியை விட சிறந்த விருந்தினர் ஒருவர் அடியார்களில் யாரையும் சந்தித்திருக்க முடியாது என்று கூறினர். வள்ளலுக்கு விருந்து வைத்தவர். பின்னர் வீட்டில் மாட்டியிருந்த ஒரு பேரீச்ச மட்டையில் தமது தோல் பையை தொங்கவிட்ட அவர் தமது பேரீச்சை மரத்தை நோக்கிச் சென்று ஒரு பேரீச்சங்குலையை பறித்து அவர்களிடம் கொண்டு வந்தார். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீரே பேரீச்சங்கனிகளை பறித்து வைக்க கூடாதா என்று கேட்க, தாங்களே நேரில் பார்த்து விருப்பம் போல் பறித்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்பினேன் என்றார்.
பின்னர் ஆடு அறுப்பதற்காக கத்தியை எடுத்தார். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பால் தரும் ஆட்டை அறுக்க வேண்டாம் என உம்மை நான் எச்சரிக்கிறேன் என்று கூறினார்கள். அவ்வாறே அன்றைய தினம் அவர்களுக்காக ஆடு அறுத்து விருந்து சமைத்தார். அவர்கள் அனைவரும் உண்டனர். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இது குறித்து மறுமை நாளில் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். பசி உங்களை உங்கள் இல்லங்களிலிருந்து வெளியேற்றியது. பின்னர் இதை அனுபவித்த பிறகே நீங்கள் திரும்பிச் சென்றீர்கள். இது இறை கொடுத்த இறைகளில் ஒன்றாகும் என்று கூறினார்கள். இதற்கெல்லாம் விசாரணையா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் விடுதலை செய்யப்பட்ட அவர்களின் முன்னாள் அடிமை அபு அசீஃப் அஹ்மர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: ஒரு நாள் இரவு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியே புறப்பட்டார்கள். என்னை கடந்து சென்றபோது உடன் வருமாறு என்னை அழைத்தார்கள். நான் நபி அவர்களுடன் புறப்பட்டேன். பின்னர் நபி அவர்கள் அபுபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை கடந்து சென்றார்கள். அவர்களையும் அழைத்தார்கள். அவர்களும் நபி அவர்களுடன் புறப்பட்டார்கள். பின்னர் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை கடந்து சென்றபோது அவர்களையும் அழைக்க அன்னாரும் நபி அவர்களுடன் புறப்பட்டார்கள். நபி அவர்கள் சென்றார்கள். ஒரு அன்சாரி தோழரின் தோட்டத்திற்குள் நுழைந்தார்கள். தோட்ட உரிமையாளரிடம், எங்களுக்கு நிறம் மாறிய பேரிச்சங்காயை உண்ணத் தருவீராக என கூறினார்கள். அவர் ஒரு பேரிச்சங்குலையை கொண்டு வந்து வைத்து அவரும் உண்டார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் உண்டனர். பின்னர் குளிர்ந்த நீரை கொண்டு வரச் சொல்லி நபி அவர்கள் அருந்தினார்கள். பின்னர் மறுமை நாளில் இது குறித்து உறுதியாக நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்று கூறினார்கள். அப்பொழுது உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பேரிச்சங்குலையை எடுத்து தரையில் அடித்தார்கள். நன்கு கனியாத நிறம் மாறிய பேரிச்சங்காய்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் விழுந்தன. அல்லாஹ்வின் தூதரே, மறுமை நாளில் இது குறித்தா நாங்கள் விசாரிக்கப்படுவோம் என்று உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வினவினார்கள். அதற்கு நபி அவர்கள், ஆம், விசாரிக்கப்படுவீர்கள். ஆயினும் ஒரு மனிதர் தமது மறைவிடத்தை மறைத்துக் கொள்வதற்கான துணி, தமது பசியை தணிப்பதற்கான ரொட்டி துண்டு, வெப்பம் மற்றும் குளிரிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்காக நுழைந்து கொள்ளும் பொதும்பு ஆகிய மூன்றை தவிர என்று கூறினார்கள். ஜாபிர் பின் அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: ஒருமுறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபுபக்கர், உமர் ரதியல்லாஹு அன்ஹு ஆகியோரும் உலர்ந்த பேரிச்சங்கனிகளை உண்டனர். பின்னர் நீரை பருகினர். அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இது ஓர் அருட்கொடையாகும், இது குறித்து நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்று கூறினர். இது நடந்தே தீரும். மஹ்மூத் பின் லபீத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: செல்வப்பெருக்கு உங்கள் கவனத்தை திருப்பிவிட்டது என்னும் இந்த அத்தியாயம் அருளப்பெற்ற பொழுது, பின்னர் அந்நாளில் அருட்கொடைகள் குறித்து உறுதியாக நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்னும் இந்த இறுதி வசனம் வரை நபி அவர்கள் ஓதி காட்டினார்கள். அப்பொழுது மக்கள், அல்லாஹ்வின் தூதரே, எந்த அருட்கொடை குறித்து நாங்கள் விசாரிக்கப்படுவோம்? எங்கள் வாள்கள் எங்கள் பிடரியிலும் எதிரி எங்களுக்கு முன்னாலும் இருக்க இரு கருப்பு பொருட்களான தண்ணீரும் பேரிச்சம்பழமும் தான் எங்கள் உணவு. இந்நிலையில் எந்த அருட்கொடை குறித்து நாங்கள் விசாரிக்கப்படுவோம் என்றனர். நபி அவர்கள், இதோ பாருங்கள், நிச்சயமாக இது நடந்தே தீரும் என்று கூறினார்கள். உடல் நலமே உயர்ந்த செல்வம். அப்துல்லா பின் குபைப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் தந்தையின் சகோதரர் கூறியதாவது, நாங்கள் ஒரு அவையில் இருந்தோம். அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈரத்தலையுடன் எங்கள் முன் தோன்றினார்கள். நாங்கள், அல்லாஹ்வின் தூதரே, மன மகிழ்வுடன் இருப்பதாக தங்களை காண்கின்றோமே என்றோம். அதற்கு நபி அவர்கள் ஆம் எனச் சொன்னார்கள். பின்னர் மக்கள் செல்வம் குறித்த பேச்சில் மூழ்கினர். அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வை அஞ்சுவோருக்கு செல்வம் ஒரு பிரச்சனை அல்ல, ஆயினும் அல்லாஹ்வை அஞ்சுவோருக்கு செல்வத்தை விட ஆரோக்கியமே சிறந்ததாகும் என்று சொல்லிவிட்டு மன மகிழ்வும் அருட்கொடைகளில் ஒன்றாகும் என கூறினார்கள். மறுமை நாளில் ஒரு அடியாரிடம் அருட்கொடைகள் குறித்து முதன் முதலாக விசாரிக்கப்படுவது, உமக்கு நாம் உடல் நலத்தை தரவில்லையா? குளிர்ந்த நீரால் உமது தாகத்தை நாம் தீர்க்கவில்லையா என்றுதான். ஜுபைர் பின் அல் அவ்வாம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, பின்னர் அந்நாளில் அருட்கொடைகள் குறித்து உறுதியாக நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் எனும் இந்த வசனம் அருளப்பெற்ற பொழுது மக்கள், அல்லாஹ்வின் தூதரே, இரு கருப்பு பொருட்களான பேரிச்சம்பழமும் தண்ணீரும் தான் எங்கள் உணவு. அப்படி இருக்க எந்த அருட்கொடைகள் குறித்து நாங்கள் விசாரிக்கப்படுவோம் என்றனர். அதற்கு நபி அவர்கள், அவ்வாறன்று, நிச்சயமாக இது நடந்தே தீரும் என்று கூறினார்கள். குளிர்ந்த நீர் கூட கொடைதான். இக்ரிமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது, இந்த வசனம் அருளப்பெற்ற பொழுது நபித்தோழர்கள், அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் எந்த அருட்கொடைகளைத்தான் அனுபவிக்கின்றோம்? வார் கோதுமை ரொட்டியைத்தான், அதுவும் அரை வயிறே நாங்கள் உண்ணுகிறோம் என்றனர். அப்பொழுது அல்லாஹ், நீங்கள் காலணிகள் அணிவதில்லையா? குளிர்ந்த பானம் அருந்துவதில்லையா? இவையும் அவன் செய்த அருட்கொடைகள் தான் என்று அவர்களிடம் கூறுவீராக என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அறிவித்தான். இப்னு மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, இந்த வசனத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் அளித்த பொழுது இது பாதுகாப்பையும் உடல் நலத்தையும் குறிக்கிறது என்று கூறினார்கள். ஜைத் பின் அஸ்லம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது, இந்த வசனத்திற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் அளித்த பொழுது இது வயிறார உண்ணுவது, குளிர்ந்த பானம், குடியிருப்பு, நிழல்கள், சீரான படைப்பு, இனிமையான உறக்கம் ஆகியவற்றை குறிக்கிறது என்றார்கள். ஒவ்வொரு இன்பம் குறித்தும் விசாரணை. முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உலக இன்பங்களில் ஒவ்வொரு இன்பம் குறித்தும் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என கூறினார்கள். ஹசன் அல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் காலை உணவு, இரவு உணவு ஆகியவை அவன் கொடுத்த அருட்கொடைகளில் அடங்கும் என்றார்கள். இவ்வாறு பல்வேறு கருத்துக்கள் உள்ளன. இக்கருத்துக்களில் முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் கருத்தே ஒவ்வொரு இன்பமும் அருட்கொடை என்பதே பொருத்தமானதாகும். இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த வசனத்தில் இடம்பெற்றுள்ள அருட்கொடைகள் என்பது உடல்கள், செவிகள், பார்வைகள் ஆகியவை ஆரோக்கியமாக இருப்பதை குறிக்கிறது. அடியார்களை பற்றி நன்கு அறிந்து கொண்டே அவர்களிடம் இவற்றையெல்லாம் எவ்வாறு பயன்படுத்தினீர்கள் என அல்லாஹ் விசாரணை செய்வான். இதையே ஒரு வசனத்தில் நிச்சயமாக செவி, பார்வை, உள்ளம் ஆகிய ஒவ்வொன்று குறித்தும் உங்களிடம் விசாரிக்கப்படும் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான் என்றார்கள். அத்தியாயம் பதினேழு வசனம் முப்பத்தி ஆறு. இரண்டில் ஏமாறும் மனிதர்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதர்களில் அதிகமானோர் இரண்டு அருட்செல்வங்களின் விஷயத்தில் ஏமாற்றப்பட்டு இழப்புக்கு உள்ளாகி விடுகின்றனர். ஒன்று ஆரோக்கியம், இரண்டு ஓய்வு. இதன் கருத்தாவது, இந்த இரு அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துவதில் அவர்கள் குறை வைக்கின்றனர். இவற்றின் கடமைகளை சரிவர நிறைவேற்றுவதில்லை. தம் மீதான கடமையை சரிவர யார் நிறைவேற்றவில்லையோ அவர் இழப்புக்குரியவரே. அத்தகாசுர் அத்தியாயத்தின் விரிவுரை நிறைவுற்றது. எல்லா புகழும் உதவியும் அல்லாஹுக்கே உரியன.